உளுந்தூர்பேட்டையில் வேளாண்மை அறிவியல் ஆராய்ச்சி நிலையத்தின் சார்பில் ரசாயன உரத்தை பயன்படுத்தாமல் இயற்கை உரத்தை பயன்படுத்தி விவசாயம் செய்வது குறித்து செய்முறை விளக்கத்துடன் விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை ஒருங்கிணைந்த வேளாண் விரிவாக்கம் மையத்தில் பிரணாம் திட்டத்தின் கீழ் மதராஸ் உர நிறுவனம் வேளாண் அறிவியல் ஆராய்ச்சி நிலையம் மற்றும் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை இணைந்து விவசாயிகளுக்கு கருத்தரங்க கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் அதிகளவு ரசாயன உர பயன்பாட்டால் மண்ணில் ஏற்படும் பாதிப்பு குறித்து அதனை இயற்கை உர பயன்படுத்தி எவ்வாறு மீட்டு உருவாக்க செய்யலாம் என்று விவசாயிகளிடம் விளக்கி பேசினார். அதேபோல் விதை நேர்த்தி, பூச்சி தாக்குதல், அவரை கட்டுப்படுத்தும் வழிமுறைகள் பற்றியும் பஞ்சகாவிய மீன் அமிலம் தயாரித்தல் போன்றவற்றை பயன்படுத்தும் முறைகள் பற்றி விளக்கி கூறினார்கள். மேலும் இயற்கை உரத்தை எப்படி பயன்படுத்துவது குறித்து விவசாய நிலத்தில் செய்முறை விளக்கம் செய்து காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட விவசாயிகளுக்கு இயற்கை முறையில் விவசாயம் செய்ய இயற்கை உரம் மூட்டை இலவசமாக கொடுத்து விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த நிகழ்வில் விழுப்புரம் வேளாண் அறிவியல் ஆராய்ச்சி நிலையம் மற்றும் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அதிகாரிகள் மற்றும் விவசாயிகள் என பலர் கலந்து கொண்டனர்.